பாட்டில தூக்கி அடிக்க பார்த்தார் அன்புமணி.
ஏங்க அது வீட்டுக்குள்ள நடக்கிற இதுங்க, அதை பத்தி ஏங்க மேடையில் பேசுறாரு அவரு? அசிங்கமா இல்லை? என் கட்சியை பயன்படுத்தி என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாராவது பயன்படுத்தி வந்தால் என்னை சவுக்கால் அடியுங்கள்னா ஆரம்பிச்சார். நீங்க எத்தனை சவுக்கு வாங்குறது?
இப்ப அது தவறுன்றாரு. இல்ல இது ஒரு சாம்பிள், அவரோட கேரக்டர் பத்தின ஒரு சாம்பிள் தான் இது.
நீங்க திருப்பி திருப்பி நீங்க சொல்லுங்க, அப்புறம் 3 செவுக்கு அடிச்சுக்குவாங்க, வேற வேலை இல்லை.
இல்ல இப்பயும் ஆக்டிவா தான் இருக்கு. நீச்சல் அடிக்கிறேன் பாருங்க.
அது நீச்சல் நான் கூட அடிச்சுக்கிட்டாங்க.
இப்பயும் கமல் வந்து பின்வாங்காம நான் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது.
என்னங்க அஞ்சு தேட்டர்ல ஓட போகுது. அவர் தான் முழு நேரம் அரசியல் கொண்டா. அப்புறம் THUG LIFE ஓடினா என்ன ஓடல.
திராவிட எண்ணம்னு சொல்றீங்க, ஆனா இங்க பாருங்க கன்னடர்கள் வந்து தமிழை ஏத்துக்க மாட்டேன்றாங்க.
வீரப்ப வந்து ராஜ்குமாரை கடத்திக்கிட்டு போனபோது அது உங்க ராஜ்குமார் மிஸ்ஸஸ் சொன்னாங்களே, என் பசங்க பூரா தமிழ்நாட்டில் தான் படித்தாங்க, அவனுக்கு தமிழ் தான் தெரியும், கன்னடம் கூட தெரியாது. அது மாதிரி ராஜ்குமார் ஒரு அருமையான தமிழ் பேசுவார், தெரியுமில்ல உங்களுக்கு?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மருத்துவர் திரு kantharaj அவர்கள். வணக்கம். பாமகல நிலவுகிற மோதல், அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்குமான மோதல், வளர்த்து கடா மார்பில் பாய்ந்ததுன்னு சொல்றாரு. யார் யாருக்கு கட்டளையிடுவது அப்படின்ற கேள்வியை ராமதாஸ் எழுப்புறாரு. ஒரு தந்தையிடம் மகன் தோற்பது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா? நீங்க அன்புமணி போய் மற்றவரிடம் தோற்றாதான் நம்ம வந்து அவமானம், எங்கிட்ட தோற்பதில் என்ன பிரச்சனை அன்புமணிக்கு அப்படின்ற கேள்வியை இப்ப ராமதாஸ் எழுப்புறாரு. அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. பாஜகவோட கூட்டணிக்கு போகணும்னு சொல்லி அழுதாங்க அந்த அன்புமணியும் சௌமியா அன்புமணியும் காலில் வந்து அழுதாங்க, அதனால வேற வழி இல்லாம நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
அது அவங்க குடும்ப விவகாரங்க, அதுக்கு நமக்கு என்னங்க சம்பந்தம்? அவங்க வீட்டில் நடக்கிற சண்டை இது நமக்கு மக்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? அப்போ என் மகன் என் பேச்சை கேட்க மாட்டான்னு நான் ஊரில் போய் சொன்னேன்னாக்கா நீங்கள் அது இப்போ இந்த செய்தி நான் சொல்கிறேன், என் மகன் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், இது செய்தி. அப்போ என் வீட்டில் நடக்கிற சண்டைங்க, அது என்னத்துக்கு இது பண்ணிட்டு செய்தி? அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை ஒன்றே ஒன்று, பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற ஒரு கட்சி அடையாளம் தெரியாமல் போயிடுச்சு. ரொம்ப நாளாச்சு அவங்கள பற்றி நம்ம பேசி. இப்போ கடந்த ஒரு 2 மாசமாக தான் இந்த அப்பா மகனை அடிச்சுக்கிட்டதுக்கு பிறகு தான் அவங்க மறுபடியும் செய்திகளுக்கே வர்றாங்க. நடுமத்தில் நீங்கள் எங்கே பார்த்து அவங்கள பற்றி செய்தி ஏதாவது இருந்ததா? பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒன்று இருந்தது யாருக்கா ஞாபகம் இருக்குதா? விக்கிரவாண்டி தேர்தலை பற்றி பேசுகிறாங்க இப்போ. அது முடிஞ்ச ஏறத்தாழ ஒரு வருஷம் ஆக போகுது இப்போ. அப்போ வந்து நடந்த விஷயந்தான் அது அன்னைக்கு நடந்ததுல தான் அவங்கள பற்றி பட்ட வருத்தமாக வெளியே தெரிஞ்சுது. ராத்திரி 9 மணி வரலும் பழனிசாமியோட கூட்டணி பேசுகிறாரு. காலைல 11 மணிக்கு பாஜகவோட கூட்டணிக்கிறார்.
அதில் தான் அவங்க பேர் உலகம் பூரா அவங்க பேர் கெட்டது வந்து பேரம் பேசுறது 6 மணி நேரத்தில் கூட பேரம் பேசுறதை மாற்றுவீங்களாயாங்கிற மாதிரி அவங்க பேர் வெளிப்படையாக வந்துருச்சு. அதில் தான் 2 பேர் விழுந்தது. நான் என்னுடைய பேட்டிகளை பூராமல் நீங்கள் பார்க்கலாம். தேமுதிகவும் பாட்டாளி பாமகவும் யாருக்கிட்ட கூட்டணி சேருவாங்கிறது பூலோகத்தில் இருக்கிற யாராலையும் சொல்ல முடியாது. நீங்கள் ஒருவேளை கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் அந்த கடவுளுக்கே கூட அதால் தெரிஞ்சுக்க முடியாது, அவருக்கே தெரியாது. அது அவ்வளோ அப்பேற்பட்ட இது. அது எந்த எந்த பேரம் இவங்க நினச்சிக்கிற மாதிரியான பேரம் பண்ணிக்கிற வரையிலும் அவங்க பேசிக்கிட்டாங்க. அரசியல் ரீதியாக என்ன என்ன பேரங்கிறது யாருக்கு தெரியும்? இன்னைக்கு வரல அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஒரு காலத்தில் அது ஒரு பெரிய பாமகங்கிறது ஒரு நிர்ணயிக்கிற ஒரு கட்சியாக இருந்தது. தேர்தல் முடிவுகளை நிர்ணயிக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தாங்க அவங்க. இன்னைக்கு அவங்க வந்து யாருன்னு யாருன்னு தெரியலையே.
இல்லை, இப்ப கூட அண்மையில மாமல்லபுரத்துல மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடத்தி காட்டினாங்க, சித்திரை முழுநிலவு மாநாடுன்னு மிகப்பெரிய கூட்டத்தை காட்டினாங்க. அப்போ இருந்தும் அப்ப அந்த அந்த தொண்டர்களுடைய நிலைமை என்ன ஆகும்னு கேள்வி இருக்குல்ல.
அந்த கூட்டம் வைக்கிற வேண்டிய எலெக்ஷன் டைம்ல எங்க இருந்தாங்க? இந்த திடீர்னு பிறந்து அந்த மாநாட்டு அன்னைக்கு அவங்க அத்தனை பேரும் பிறந்து வந்தாங்க சேர்ந்தாங்களா? இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தாக்க இப்போ மாபெரும் கூட்டம் இல்லைன்னு சொல்லல. அந்த கூட்டம் வைக்கிற வேண்டிய எலெக்ஷன் என்னாச்சு? ஏன் தோத்தாங்க? எங்கே அந்த டைமில் அப்படியே அத்தனை பேரும் காணாமல் போயிட்டாங்களா? தமிழ்நாட்டிலே இல்லையே. கூட்டத்தை வச்சுக்கிட்டு கணக்கு காட்டாதீங்க. ஈவெண்ட் மேனேஜர் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அவங்கக்கிட்ட சொன்னால் எவ்வளோ பேர் வேணும்னு சொன்னீங்கன்னா அமௌண்ட்டை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற கூட்டத்தை கொண்டு வரும். எந்த அளவுக்கு போகிறாங்கன்னா நீங்கள் பேசுகிற ஸ்பீச்சை கொடுத்துட்டீங்கன்னா எந்த இடத்துலலாம் கை தட்டுன்னு சொல்லி குறித்து கொடுத்தீங்கன்னா கை தட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க ஈவெண்ட் மேனேஜர்ஸ். எனக்கு நிறைய பேர்த்த தெரியும்.
இல்ல, வன்னியர்களுடைய உணர்வுபூர்வமான ஒரு கூட்டம் தானே அது.
இருந்தாங்க ஒரு காலத்தில். அப்படி இருந்திருந்தாங்க விக்கிரவாண்டியில தோக்குறாங்க. அவங்களுடைய தொகுதி தான் எங்களுக்கு. போன தேர்தலில் என்னாச்சு? சட்டமன்ற தேர்தலில் தோல்விக்கு காரணமே பாமக தான். 10.5% கேட்டதை உடனே பழனிசாமி அக்செப்ட் பண்ணார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொடுப்போம்னாரு. விளைவு என்னாச்சு? அவங்க அதிமுக எங்கே ஜெயிச்சது? வெறும் அந்த கொங்கு பெல்ட்டில் மாத்திரம் தான் ஜெயிச்சது. மேலேயும் காணும் கீழேயும் காணும். வன்னியர் பெல்ட்டுன்னு சொல்லப்படுகின்ற வட மாவட்டங்களில் டோட்டல் வாஷ் அவுட். ஏன் 10.5% இவங்க கேட்ட உடனே மற்ற அனைத்து ஜாதியினரும் ஒன்றா சேர்ந்தாங்க. யார் வந்தாலும் ஒருத்தர் இவங்கள விடாத நிறுத்திக்கிட்டாங்க. காணாமல் போயிடுச்சு.
இது அதிகார போட்டியை கடந்து பல குற்றச்சாட்டுகள், குறிப்பா வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு தாயின்னு கூட பார்க்காம பாட்டில தூக்கி அடிக்க பார்த்தார் அன்புமணி.
ஏங்க அது வீட்டுக்குள்ள நடக்கிற இதுங்க. அதை வந்து ஏங்க மேடையில் பேசுறாரு அவரு? அசிங்கமா இல்லை? இதுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம்?
வீட்டுக்குள்ள நடக்கிற அசிங்கத்தெல்லாம் வந்து வெளியில சொல்லிட்டு இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்னா, செய்திகளில் வர்றதுக்கு வேற வழி இல்லைங்க அவங்களுக்கு.
இல்ல இது ஒரு சாம்பிள், அவரோட கேரக்டர் பத்தின ஒரு சாம்பிள் தான் இது.
இந்த கேரக்டரை பார்த்து நாம ஓட்டு போட போறதில்லை. ஒரு விஜயகாந்த் வந்து தன்னுடைய கட்சி தொண்டனை இது கூட்டத்தில் வந்து கன்னத்தில் அரைஞ்சார். முன்ன பின்ன தெரியாத ஒரு தொண்டை வந்து பக்கத்தில் வந்து அரைஞ்சதெல்லாம் கூட நம்ம நாட்டில் நடக்கும். இதெல்லாமா அரசியல்? உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா பொண்டாட்டி புரிஞ்ச ஏன்டி சாம்பாரில் உப்பு போடலன்னு பொண்டாட்டி திட்டினாருங்க, அடுத்தபடி அதை சொல்ல போறாரு. இது வாங்க அரசியல். வத்தி போச்சு அவங்களுக்கு. விளம்பரம் எதுவுமே செய்திகள் அவங்களுக்கு வரத்துக்கு ஒன்றுமே இல்லை. வீட்டுக்குள்ளார பேச வேண்டிய விஷயத்த வந்து வெளில வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்கு இதுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம்?
இல்ல வன்னியர் மக்களினுடைய மிகப்பெரிய அடையாளமா காட்டப்படுறது காடுவெட்டி குரு.
ஐயோ இருந்தாங்கங்க. நீங்க நீங்க திருப்பி திருப்பி நீங்க சொல்லுங்க. உங்க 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 மாதிரி ஆட்களை நம்பி தான் அவங்க பாவம் நம்ம பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
இல்ல இப்ப காடுவெட்டி குரு பத்தி சொல்றாரு. காடுவெட்டி குருவை வந்து கீழ்த்தரமா நடத்துனதே அன்புமணி தான்.
அது அரசியல், அது அரசியல், அது அரசியல் நடந்து கட்சியில் அதனால தான் நடவடிக்கை எடுத்துன்னு நீங்க சொல்லுங்க. அதை விட்டுட்டு ஏன் உன் பேரனு கொடுக்கறதால நீ வீட்டில் வச்சுக்கோன்னு சொல்லு, அதுதான் நடந்தது. கடைசியாக நம்ம பார்த்தது அதுதான். அது வீட்டுக்குள்ளார பேசிக்க முடியாது. அதுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? இன்னைக்கு அவங்களுக்கு அவங்க செய்திகள் அடிப்படையில் நீங்க சொல்றீங்க வன்னியருக்கு அவங்க தான் தலைவர், அதெல்லாம் ஒரு காலம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகவில் CV Shanmugam, KP Munusamy 2 பேர் இருக்காங்க. அவங்க பின்னாடி பல வன்னியர்கள் போயிட்டாங்க. திமுகவில் வந்து இப்போ சக்தி வாய்ந்த தலைவர்கள் ஒருத்தராக துரைமுருகன் இருக்கார், ஒரு வன்னியர். அவர் பின்னாடி சக்தி வாய்ந்த தலைவராக வன்னியர் இருக்குமா, அவர் பின்னாடி பல பேர் போயிட்டாங்க.
சிவசங்கர் இருக்காரு.
எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. ஒரு காலத்தில் நீ இருந்த, இன்னைக்கு நீ இல்லை. ஏன்னா பார்த்தாங்க, உன் கூட இருந்தாக்க உன் குடும்பத்துக்கு எல்லாம் போயிட்டு இருக்குது. யார் வருவா? வன்னியர்களே இருக்கவங்க கூட யார் எத்தனை பேர் வருவாங்க? அவங்க குடும்பத்தை விட்ட மிச்சம் தான் நமக்கு வருங்கிறது தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு உங்கள் தலைமை, உங்கள் இனத்துக்கான தலைமை உங்கள் கையை விட்டு போயிடுச்சுங்கிற உண்மையை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். அதை இது பண்ண முடியாதனுடைய விளைவு தான் 2 பேரும் வீட்டுக்குள்ளார நடக்கிற சண்டையெல்லாம் வெளியில் வந்து மேடையில் போட்டு.
ஆனா இதெல்லாம் கடந்து அவரு அன்புமணி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டாரு. அவர் வந்து மாவட்ட நிர்வாகிகளோட கூட்டத்தை கூட்டுறாரு.
அதில் 2 பேர்த்தில் ஒருத்தர் யாருக்கா புத்தி வந்து அரசியலுக்கு போனாங்கன்னா நல்லா இருக்கும். இந்த குடும்ப சண்டை வந்து அலசிக்கிட்டு இருந்தாங்கன்னா நாளை மணி கூட்டம் பொதுக்கூட்டத்துக்குள்ள வந்து கூட்டமே வந்து வராமல் போயிடும். அது கூட நின்று போயிடும். இவங்க பேசுகிறாங்கன்னா அப்புறம் 3 செருவு அடிச்சுக்குவாங்க, வேறு வேலையில் போட்டு போயிடுவாங்க, வேடிக்கை பார்க்க.
மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட கூப்பிட்டு நீங்க அந்த கூட்டத்துக்கு போகாதீங்க அப்படின்னு அன்புமணி சொல்றாரு. பல பொய்களை சொல்லி சொல்றாரு. நான் அப்பயே செத்துட்டேன், கூட்டத்துக்கு வந்து 8 நிர்வாகிகள் தான் வந்தாங்க 108 பேர்ல, அப்பயே நான் செத்துட்டேன் அப்படின்னு அவர் வருத்தப்படுறாருல.
அது கட்சிக்குள்ளார பேச வேண்டிய விஷயங்க. இதுக்கு நம்ம பொதுமக்கள் எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம்? உன் கட்சியில் நடக்கிற ஆச்சுங்க, அதுக்கு எனக்கு என்ன வந்து தலைமை பதவி உன்னை விட்டு போகுதுன்னாக்கா நீ கேட்கணும்.
அது ஒரு வகையில் இருக்குது. ராமதாசனுடைய செல்வாக்கு குறைஞ்சிக்கிட்டு வருதுங்கிற வேணா சொல்லலாம். ராமதாஸ் ஏற்கனவே வயசாகி போச்சு, மகனுக்கு பதவி கொடுத்துட்டு வரமாட்டேன். அவர் ஆரம்பிச்சும் போது என்ன சொன்னார்? என் கட்சியை பயன்படுத்தி என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாராவது பயன்படுத்தி வந்தால் என்னை சவுக்கால் அடியுங்கள்னு ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு எத்தனை சவுக்கு வாங்குறது?
இப்ப அது தவறுன்றாரு.
எத்தனை சவுக்குன்றது? எத்தனை சவுக்கு வாங்குறது? அடிக்கிறது என்ன?
இல்ல, அது தவறுன்னு சொல்லிட்டாரு. இப்போ நான் வந்து அறிமுகப்படுத்தினது தப்பு, நான் ஒரு 35 வயசுல வந்து அன்புமணியை கூட்டிட்டு வந்து தப்பா பண்ணிட்டேன்.
ஒரு தப்பு பண்ணுவார், மக்கள் அதை ஏற்றுக்கணும். எத்தனை தப்பு பண்ணுவார்? இன்னுமா இருந்தே அவர் யார் யாரோ உருவாக்குனதுங்க அந்த கட்சி. ஆரம்ப காலத்தில் வன்னியர்களுக்குன்னு இருந்தது வந்து மாணிக்கவேல் நாயக்கர் வந்து காமன்வெல்த் கட்சின்னு வச்சிருந்தார். ராமசாமி படையாச்சி வந்து உழைப்பாளர் கட்சின்னு வச்சிருந்தார். அவங்க தான் பெருசாக அரசியல் ரீதியாக பெருசாக வந்தவங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பதவி கொடுத்தோன்னா அவங்க ரெண்டு பேரும் கட்சி விட்டு கட்சியை கலைச்சிக்கிட்டாங்க. ராஜாஜி ஒரே லைன், உனக்கு மந்திரி பதவி, ஆனால் காங்கிரஸில் சேருன்னாரு. சேர்ந்து விட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் போயிடுச்சு, காமன்வெல்த் கட்சியும் போயிடுச்சு. ஆக அவங்களுக்கு பதவி கிடைச்சோன்னா அவங்க கட்சியை காலாவதி ஆகிட்டு ஓட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தீரன்ற ஒருத்தர் வந்து இப்போ ரொம்ப போராடி கீராடி மறுபடியும் அந்த அவங்க காமன்வெல்த் கட்சியும் உழைப்பாளர் கட்சியும் ஒன்றா சேர்த்தி ஒரு உருவாக்குனார். பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய பின்னணி அதில் பெருசாக இருந்தது. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அதை உருவாக்குனாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு கஷ்ட கூட்டாளி மாதிரி வந்தவர் வந்து ராமதாஸ். கடைசியில் அவருக்கு போராத்திய கையில் எடுத்துக்கிட்டார். அந்த தீரனை ஓரம் கட்டினார்.
பாமக அதிமுக கூட்டணி தான் இயற்கையான கூட்டணி, பாஜகவும் பாமகவும் எதிரெதிர் துருவங்கள், ஐடியாலஜிக்கல் வேற அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறீங்க நீங்க?
அவங்க பாமகவுடைய ஐடியாலஜி என்னங்கிறது முதல்ல சொல்லுங்க. இது ஐடியாலஜிக்கலாக வித்தியாசங்கிறத நம்ம சொல்லணும்.
இல்ல தமிழ் தேசியம் வந்து ஆரம்பிச்சு இடதுசாரி தத்துவத்துல உள்வாங்கி
ஒரு காலத்தில் இருந்தாங்க, தமிழுக்காக போராட்டமெல்லாம் நடத்தினாங்க. தலித் எழில்மலைங்கிற பட்டியலினத்தை சேர்ந்தவர் வந்து பொது தொகுதி நிற்க வச்சு ஜெயிக்க வச்சார். அந்த அளவுக்கு இருந்தார் அவர். சில பதவிகள்லாம் கொடுத்தபோது உண்மையை சொல்லப்போனால் நான் சேலத்தை சேர்ந்தவன். சேலத்துக்கு அவங்க செஞ்ச பெரிய தொண்டுகள் அது. சேலம் மெடிக்கல் காலேஜை வந்து ஆல் இண்டியா இன்ஸ்டியூட்டுக்கு லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஐயா ஐயா, எய்ம்ஸ் கொண்டு வரணும், எய்ம்ஸ் கொண்டு வரணுங்கிறாங்க. ஏற்கனவே சேலத்தில் இருக்கிற இது சேலம் மருத்துவக் கல்லூரி வந்து எய்ம்ஸுக்கு இணையாக தான் இருக்குது. அது கொண்டு வந்து அன்புமணி தான் கொண்டு வந்து.
இல்ல இப்ப பாஜகவும் பாமகவும் வேற வேறன்னு நீங்க பாக்குறீங்களா?
யாரு யாரு யாரு
இப்ப இன்றைய சூழல்ல பாஜகவும் பாமகவும் வேற வேற.
பாஜகவை முறைச்சிக்கிட்டு யாருமே இருக்க முடியாதுங்க இந்தியாவில். அமலாக்கத்துறை ஆனால் இன்னைக்கு வந்து அமலாக்கத்துறைக்கு வந்து பல்லு இழந்து போச்சு. நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு அமலாக்கத்துறை வந்து காலி ஆகி போச்சு. அதனால் இனிமேல் நம்ம பயப்பட வேண்டியது. இத்தனை கட்சிகள் இந்தியாவில் இருக்கிறதுக்கு காரணமே அமலாக்கத்துறை மிரட்டலில் வந்தது தானே. விஜய் யாரு, எதுக்காக வந்தார் அவரு? அது மாதிரி எல்லாம் இப்போ பாமகவும் தேமுதிகவும் எங்கே இருக்காங்க?
அமலாக்கத்துறையை ஒரு மிரட்டல், அவங்க சொல்றதை கேட்டுட்டு தான் போயாங்க. பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கிறவங்களை பற்றி நம்ம கிளீனாக சொல்லிடலாம். அமலாக்கத்துறை பிரிவு ஒன்று, ஜனநாயக பிரிவு ஒன்றுன்னு பிரிச்சாங்க. பாஜக கூட்டணியில் இருக்கவங்க போனால் அமலாக்கத்துறைக்கு பயந்துவேன், தெளிவாக இருக்குது. இதான் இந்த பக்கம் அமலாக்கத்துறை என்ன பண்ணிடுன்னு சொல்லியிருக்கவங்க வந்து எதிரில் நிற்கிறாங்க. அப்படிதான் எடுத்துக்கணும் தமிழ்நாட்டு அரசியல். தமிழ்நாட்டு அரசியல் இல்லை, இந்திய அரசியலே.
ராமதாஸ் அப்போ வந்து ரிட்டையர்ட் ஆகணும் தானா?
ரிட்டையர் ஆகணுங்கிறது இல்லை. அவர் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு 85 வயசு. எனக்கு கல்லூரியில் என்னோட சீனியர் அவர், 2 வருஷம் 1 வருஷம் 2 வருஷம் சீனியர். அவரை கல்லூரி அவரை பற்றி எனக்கு தெரியாது. படிக்கிற காலத்தில் அவர் அடையாளம் தெரியாத ஆள். என் பேட்ச் தான். நான் ஒரு வருஷம் ஜூனியர், ஒரு வருஷம் சீனியர். எக்ஸாம் டைமில் எல்லாம் ஒன்றா இது பண்ணுவோம்.
இல்லை, இப்பயும் ஆக்டிவா தான் இருக்கு. நீச்சல்லாம் அடிக்கிறேன் பாருங்க.
அது நீச்சல் நான் கூட அடிச்சுக்கிட்டாங்க. ஆரோக்கியமான உடம்பு வச்சுக்கிறது வேற, ஆரோக்கியமான மூளை இல்லை நமக்கு தேவை, ஆரோக்கியமான சிந்தனை தான் நமக்கு தேவை.
கமலுடைய THUG LIFE படத்தினுடைய சர்ச்சை பேச்சு, கன்னடம் வந்து தமிழ்லேருந்து தான் உருவானது அப்படின்னு சொல்லி அவர் பேசினாரு. அதை கன்னட அமைப்புகள் வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. THUG LIFE திரைப்படம் வந்து கன்னடால ரிலீஸ் ஆகாது அப்படின்னு அவங்க பயங்கரமா பிரச்சாரம் பண்றாங்க. போஸ்டர் எல்லாம் கிழிக்கிறாங்க. இப்போ இங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி, சீமான் போன்றவர்கள் வந்து நாங்க இங்க கன்னடா திரைப்படங்களை வந்து வெளியிட விட மாட்டோம், பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. இந்த பிரச்சனை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
படங்களே இல்லாத காலத்துல இதை வெளியிட மாட்டேன் விட மாட்டேன்னா புரியலையே. எங்க இருக்குது சினிமா? கமலுக்கு வந்து பிரச்சனைகள் நிறைய இருக்குது. எப்படின்னா, கோகிலான்னு ஒரு கன்னட படத்தில் நடித்தார் அவர். ஸ்டாரான புதுசில் பாலு மகேந்திரா எடுத்தது படம். இப்படி தான் ஓடிச்சுன்னு இல்லை, சூப்பர் டூப்பர் ஹிட். கர்நாடகாவில் ஒரே ஒரு ஸ்டார் தான், ராஜ்குமார். ராஜ்குமார் தான் அங்கே எம்ஜிஆர், ராஜ்குமார் தான் அங்கே சிவாஜி கணேசன், ராஜ்குமார் தான் அங்கே ஜெமினி கணேசன், ராஜ்குமார் தான் ரவிச்சந்திரன், ராஜ்குமார் தான் ஜெய்சங்கர், ராஜ்குமார் தான் கமலஹாசன், ராஜ்குமார் தான் ரஜினிகாந்த். ஒரே நடிகர் தான் அங்கே. அவர் படம் ரிலீஸ் ஆயிருக்குது கோகிலா படத்தோட. அந்த படம் ஃப்ளாப். அந்த டைமில் நான் பெங்களூர் போயிருக்கேன். கமலஹாசன் போஸ்டரில் கமலஹாசன் படத்தை கிழிச்சு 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 எங்கே பார்த்தாலும் பல முன்னணி இவங்க டைரக்டர்ஸ் எல்லாம் கர்நாடகா விட்டு ஓடிட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிள் யாருன்னாக்க கிரீஷ் கர்நாடு, உலக புகழ்பெற்ற டைரக்டர். அவர் படத்துக்கு எப்படி விளம்பரம் போடுவார் தெரியுங்களா? ராஜ்குமாருடைய செருப்பை போற்றி கொண்டு அதுக்கு கொடி கட்டிக்கிட்டு இருக்கிற ஆட்கள்லாம் இந்த படத்துக்கு வர வேண்டாம், அவர்களுக்காக இந்த படத்தை நான் எடுக்கவில்லைன்னு விளம்பரம். அந்த அளவுக்கு அங்கே அன்னைக்கே கமல் மேலே பெரிய ரகளை உண்டாச்சு. கமல் வெளியே வர வேண்டியது. கமல் அது மாதிரி 2 இடத்துல அது மாதிரி மாட்டினார். இன்னொன்று வந்து அமிதாப் பச்சன், ஏக் துஜே கேலியா படம் வந்தது.
அமிதாப் பச்சனுடைய ரசிகர் மன்றத்தில் பாதி கமல் ரசிகர் மன்றமாக மாறிச்சு. அவர் அமிதாப் என்ன ஸ்டண்ட் அடித்தார் தெரியுங்களா? தன்னுடைய கூட கோ ஸ்டாராக இன்னும் படங்களில் புக் பண்ணுறது, அமிதாப் அண்ட் கமல்ஹாசன் டுகெதர் அப்படின்னு போட்டு ஒரு 4 படத்தை தயாரிக்க ஆரம்பித்தாங்க. ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகும். அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, கமலை போட்டிங்கன்னா அதிர்ஷ்டம் கெட்டவர் படம் வராது அப்படின்னு பண்ணி அவர் வெளியமிச்சார். பாரதி ராஜா அந்த டைமில் உள்ளே வர்றதுக்கு பார்த்தார். 16 வயதில் படத்தை வந்து ஹிந்தியில் எடுத்துட்டாங்க, சோல்லா சாவன். அமிதாப் பச்சன் வந்து சௌதாகர்னு ஒரு கிராமிய படத்தில் நடித்தார், கிராமத்தான வந்தார். ஒரு ஷோ கூட ஓடல. அமிதாப் பச்சன் ரசிகர்கள் பேண்ட் ஷர்ட்டில் தான் அவரை பார்க்க ஆரம்பித்தார். கிராம படங்கள் நடித்தா ஓடாதுன்னு தெரிஞ்ச நேரத்தில் 16 வயதில் எல்லா மொழியிலையும் பிச்சுக்கிட்டு ஓடிட்டு நிற்கிது, சூப்பர் ஹிட்டாக வருது. அதை ஹிந்தியில் எடுத்து விட்டு சக்ஸஸ் ஆச்சுன்னா அப்படியே அந்த ட்ரெண்ட் வந்ததுன்னா எல்லாரும் கிராம படத்துக்கு போனால் நமக்கு மார்க்கெட் அடிபடும்னு அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேச்சார். என்டையர் ஹிந்தி பெல்ட்டில் மராத்தா மந்திருக்கிற ஒரு தேட்டரில், பாம்பேயில் ஒரு தேட்டரில் மார்னிங் ஷோ மாத்திரம் அதை வெளியிட வச்சார். எங்கேயுமே வெளியிட இது ஏன்னா அன்னைக்கு வந்து அமிதாப் பச்சன் வந்து அரசியல் செல்வாக்கு, சினிமா செல்வாக்கு அந்த அளவுக்கு உச்சக்கட்டம். அதே தான் ராஜ்குமார். கர்நாடகாவில் நீங்கள் ராஜ்குமாரை பகிச்சிட்டு ஒன்றும் நீங்கள் பண்ணவே முடியாது. அதாவது தெற்கு கர்நாடகா, வடக்கு கர்நாடகாவில் ராஜ்குமாரை யாருக்கு தெரியாது. தார்வார், ஹூப்ளி அங்கெல்லாம் போனீங்கன்னா ராஜ்குமாரா கோன் ஹே அப்படின்னுவான். ஏன்னா அங்கே மராத்தி ஜாஸ்தி. இந்த தெற்கு பகுதி தான், தெற்கு பகுதியில் அவரை அடிச்சுக்கிட்டே பண்ணுவோம். அப்போ வந்து அமிதாப் பச்சன் அரசியலில் பெரிய செல்வாக்காக இருந்தவர். அவரை வந்து அவர் ஒரு படத்தை பற்றி பயங்கரமான ஒரு கமெண்ட் அடித்து ஸ்டார் அண்ட் ஸ்டைலுங்கிற பத்திரிக்கையில் ஒரு விமர்சனம் பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்த இஷ்யூவில் தனியாக ஒரு ஃபுல் பேஜ் நாங்கள் அப்படி எடுத்து வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம்னு போட்டாங்க. அமிதாப் எதிர்த்தீங்கன்னா என்ன ஆகுங்கிறதுக்கு இதெல்லாம் நடந்தது. அந்த நேரத்தில் கமல் உள்ளே போய் ஏக் தூ சக்கரிய படத்தை விட்டு ஒரு வழியாக்கி ஹிந்தியை விட்டு துரத்திட்டு தான் மறுவேலை பார்த்தார். துரத்திட்டு தான் மறுவேலை பார்த்தார். கமலுக்கு வந்த பெரிய பிரச்சனையே அதுதான். இப்போ THUG LIFE படம், இப்போ சத்யராஜ் ஒரு காவிரி பிரச்சனை வந்து நின்னார். இன்னும் போது என்ன சொன்னார், என்ன என் படத்தை வந்து பெங்களூரில் ஓட விட மாட்டாங்க, 4 ஒரு தேட்டரில் ஓடாட்டி போகுது போ அப்படின்னு.
இப்பயும் கமல் வந்து பின்வாங்காம நான் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது.
என்னங்க அஞ்சு தேட்டரில் ஓட போகுது. அது ரெண்டாவது இன்னைக்கு சினிமா எங்கெங்கே இருக்குது. அவர் தான் முழு நேரம் அரசியல் கொண்டா. அப்புறம் THUG LIFE ஓடினா என்ன, ஓடலன்னா யார் பார்க்க போகிறா?
இல்ல அவர் தான் ப்ரொடியூசரு, போட்ட காசு வரணும்ல.
THUG LIFE அவர் யாரும் மணிரத்னம் படம் அப்படியா தெரியாது.
ராஜ்கமல் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து.
தமிழில் ஓடினா போதுங்க. தமிழுக்கு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் இருக்குது. அப்புறம் என்னத்துக்கு இது கன்னடத்தில் பெங்களூரில் ஓடலன்னா என்ன இருக்குது?
இல்ல இதை பயன்படுத்தி தமிழ் தேசியவாதிகள் கேள்வி எழுப்புறாங்கல்ல, பாத்தீங்களா இது நீங்க தான் திராவிடர்கள்னு சொல்றீங்களே, திராவிட எண்ணம்னு சொல்றீங்க, ஆனா இங்க பாருங்க கன்னடர்கள் வந்து தமிழை ஏத்துக்க மாட்டேன்றாங்க.
அது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, எல்லா காலத்திலுமே உண்டுங்க. அண்ணா வந்து ராஜ்யசபையில் பேசுறாரு, தெலுங்கானாவில் இப்படி தெலுங்கானா பிரதேசத்தில் இப்படி நடக்குதுங்கிறார் ராஜ்யசபையில் பேசும்போது. அந்த தெலுங்கானா எம்பி இருந்துக்கிட்டு எங்களை பற்றி பேசுறது எங்களுக்கு தெரியும், நீ பேசாத அண்ணாவியே சொன்னார். எங்களுக்காக எங்களை திராவிட இதை வந்து நம்ம ஒரு மாநிலத்தில் தாங்க அதை திராவிட இயக்கத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், திராவிட நாடு பேசணும். மற்ற யாரும் அதை அக்செப்ட் பண்ணுறது, யாரும் அக்செப்ட் பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா தெலுங்குக்கும் கன்னடத்துக்கும் ஒரே ஸ்கிரிப்ட் தான், ஒரே எழுத்துக்கள் தான். இவங்களும் அவங்களும் ஒன்றா சேர்றது இல்லையே. சமஸ்கிருதத்தினுடைய ஆதிக்கம் அதிகமான மொழிகள் வந்து கன்னடாவும் தெலுங்கும். தமிழ் இது மலையாளம் ஏறத்தாழ கொஞ்சம் திருநெல்வேலி தமிழே கொஞ்சம் வேகமாக போச்சுங்கன்னா அது மலையாளம் மாதிரி இருக்கும், ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அதனால் இதெல்லாம் ஒரே இதை திராவிட மொழிகள்னு பேர். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, கொங்கிணி, இது எல்லாமே வந்து திராவிட மொழிகள்னு பேர். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு வீடுங்கிறது வந்து அழகான தமிழில் சொல்லலாம் மனை அப்படிம்போம். கன்னடத்தில் மனை ஓகி தீராம்பாங்க. வீட்டுக்கு போறீங்களாங்கிறதுக்கு மனை ஓகி தீராம்பாங்க, வீட்டுக்கு போறீங்களாம்பாங்க. நிறைய தமிழ் வார்த்தைகள் அல்லது கன்னட வார்த்தைகள் தமிழில் இருக்கு.
தமிழ்நாட்டுல தானே திராவிடம் பேசுறோம், எல்லாரும் நம்ம ஒண்ணுன்னு பேசுறோம்.
நாம தான் அது அந்த பாயிண்ட்டை நான் ஒத்துக்கிறேன். நம்ம தமிழ்னா அதுக்கு காரணம் என்னன்னா, அன்னைக்கு வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி 6 மாகாணங்கள் தாங்க இருந்தது வெள்ளைக்காரங்காலத்தில். ஹிந்தி பெல்ட் ஒன்று இருந்தது, பெங்கால் பெல்ட் இருந்தது, தென்னாட்டு பெல்ட் ஒன்று இருந்தது. மெட்ராஸ் மாகாணங்கிறது வந்து ஒரிசாவுடைய கஞ்சம் டிஸ்ட்ரிக்டில் ஆரம்பித்து திருநெல்வேலி வரையிலும் கிழக்க கடல், மேற்கில் வந்து நடுமிதில் கொஞ்சம் கர்நாடகா பகுதி வந்ததுக்கு பிறகு மேற்கு கடையோரம் இருக்கிற மங்களூர், மணிப்பால், சுப்பிரமணிய ஸ்தலா, உடுப்பி, கண்ணனூர், மலபார், கொச்சி, இது எல்லாம் வந்து மெட்ராஸ் ப்ராவின்ஸில் இருக்கு. அப்போ பெங்களூருக்கு வரவே முடியாது அவங்களால. பெங்களூருக்கு வரணும்னா தமிழ்நாட்டுக்கு சேலம் வழியாக வந்து தான் நீங்கள் பெங்களூரே போக முடியும். ஆனால் அவங்க சேரவே மாட்டேனாங்க. மொழிவாரி பிரிக்கும் போது குடகு இவங்கெல்லாம் வந்து மங்களூர்லாம் வந்து நாங்கள் தமிழ்நாட்டோட இதை மெட்ராஸ் ப்ராவின்ஸோட இருக்கிறோம்.
அது அப்புறம் வந்து ஏதோ பண்ணிக்கின்னு, ஏன்னா அப்படி போயிட்டாக்கா கர்நாடகாவுக்கு வந்து கடற்கரையே எல்லாம் போயிட்டு லேண்ட்லாக் தான் போயிடும். கடற்கரை வந்தது காரணம் அந்த கடலோரம் இருந்த இது பகுதிகள் வந்து அவங்கெல்லாம் வர போய் சேர மாட்டேன். நாங்கள் எங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி வரும்னா, எக்ஸாமினர்ஸ் வருவாங்க, எங்கள் மெடிக்கல் எக்ஸாமினர்ஸ் பொதுவாக அந்த கர்நாடகா சைட்லேருந்து தான் வருவாங்க. மங்களூர்லேருந்து வர்றவனும் சரி, மங்களூர்லேருந்து வர்றான்னா அவன் இங்கே வந்து பாம் குரோ ஹோட்டலில் தான் தங்குவான். மைசூர்லேருந்து வர்றான்னா அவன் தாஸ்புரம் தான் ரூம். அந்த ரூமு மாத்தினா கூட வரமாட்டான். அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ளார வேற்றுமை. அதெல்லாம் இன்னைக்கு அவங்க அப்படித்தான் இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம வந்து திராவிடம் பேசுனதுக்கு ஒரு காரணம், திராவிட நாடு பேசுறதுக்கு காரணம் அன்னைக்கு நம்ம எல்லாம் ஒன்றா இருந்தோம். இப்போ நாவலர் பேசும்போது சொல்லுவார், திராவிட நாடுங்கிறது எங்கேயா இருக்குது, 4 பேர் எங்கேயா சேர்ந்துருக்காங்கன்னுவார். அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், சேலத்தில் தான் பேசுகிறாரு, எங்கள் ஊர் சேலத்தில் ஸ்ரீரங்கபாளையம், அஸ்தம்பட்டி இந்த இடத்துல எல்லாம் தமிழர்கள் இருக்காங்க. அந்த பக்கம் அயோத்தியாப்பட்டினம் இந்த பக்கம்லாம் போனீங்கன்னா கேரளா மலையாளிகள் இருக்காங்க. கோகா பக்கம் போனீங்கன்னா பூரா கன்னடர்கள். செவ்வாப்பட்டகம் போனீங்கன்னாக்கா எல்லாருமே தெலுங்கர்கள். இதுதான் திராவிட நாடு. சேலத்தில் அது உண்டு. சேலம் கோகா பக்கம் போனீங்கன்னா எல்லாம் கன்னட செட்டியார் இருக்கும். இதில் செவ்வாப்பட்டம் போயிட்டீங்கன்னாக்கா வைசிய செட்டியார்கள், தெலுங்கு பேசுகிறவங்க. எங்கள் ஏரியா நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து 2 கம்பைன். சேலம் தான் ஒரு இது டிப்பிக்கல். அதே மாதிரி கோயம்புத்தூர் ஒரு பக்கம் பூரா தெலுங்கு, ஒரு பக்கம் பூரா தமிழ்.
ஆனா இந்திய எதிர்ப்புல கன்னடர்கள் வந்து தீவிரமா தான் இருக்கிறத பார்க்க முடியுதுல்ல.
அந்த ஹிந்தி எதிர்ப்பில் வந்து தான் எல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்க. அதாவது இந்திய எதிர்ப்பு சம்பந்தமாக நாங்கள் மாணவர்கள் ஒரு மாநாடு நடத்துகிற போது அந்த டைமில் கர்நாடகாவில் இருந்த மிகப்பெரிய ஆதரவெல்லாம் வந்தது. அப்போ தான் ராஜாஜி ஒரு இது சொன்னார், இங்கிலீஷ் எவர் ஹிந்தி நெவர். அதெல்லாம் நம்ம கூட்டத்தில் இது பண்ணாங்க. கர்நாடகா பெருசாக சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க ஹிந்தி படத்துக்கும் ஒரு ஒரு கட்டத்தில் வந்து பெரிய ரகளையெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் தான் வந்து அந்த இந்த மாதிரி ரகளையெல்லாம் மொழிவாரி ரகளையெல்லாம் வந்ததுனால தான் இன்றைக்கி பிருந்தாவனுங்கிற ஒரு அந்த இது சுற்றுலாத்தலமாக இருந்து இன்றைக்கி அடிபட்டு போயிடுச்சு. அந்த பக்கம் யாரும் போகிறது கிடையாது. இவங்க தாக்குறாங்க, அடிக்கிறாங்க, தமிழ் பேசு, இது கன்னடம் பேசுன்றாங்க, அடிக்கிறாங்கன்னு பயந்து. நடுமத்தியில் ராஜீவ்காந்தி சாலையில் டைடல் பார்க்லாம் ஏன் வந்தது? கர்நாடகாவில் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தானே எல்லாம் வந்துட்டாங்க. இங்கே காலிப்பட்டு வந்தது காரணம் அதுதான். அப்புறம் தான் உங்களுக்கு புரிஞ்சுது, இப்படியே போனோம்னா நமக்கு பொருளாதாரமாக அடிபட்டு போயிடுது.
வடவர் ஆதிக்கம் பேசுகிற பொழுது ஓகே. ஆனா வந்து இங்க காவிரி பிரச்சனையோ இல்ல தமிழ் நம்ம பேசுகிற பொழுது அந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்குல்ல.
அது காவிரி பிரச்சனை இன்னைக்கு நேற்று இல்லை, சோழர்கள் காலத்துல இருந்து. சோழர்கள் காலத்துல இருந்து ஒரு சோழன் ஆட்சியில் இருக்கும்போது அவங்க கர்நாடகாவில் வந்து இது கட்டினாங்க, அணை கட்டினாங்க, அதாவது பிரிட்ஜ் மாதிரி கட்டினாங்க. இவன் படம் எடுத்துகிட்டு போகிறான், இவன் படம் எடுத்துகிட்டு போய் அங்கே போய் நிற்கிறான், அந்த டேமை உடஞ்சி கொடுத்துருச்சுங்க.
அவ்வளோ பலவீனமான அணை கட்டினா. அங்கே காவேரியில் அணை கட்டுறதுல அர்த்தமே இல்லைங்க. ஏன்னா வந்து ஆறு உருவாகிற இடத்துல எல்லா இடமும் பாறையாக இருக்கும். கங்கை நதி இதில் இமயமலையிலேருந்து வருதுங்க. ஹரித்வாரில் தான் அது சமவெளி பிரதேசத்துக்கு வருது. அங்கே போனீங்கன்னா அந்த ஸ்பீடில் நம்ம நிற்க கூட முடியாது. அவ ஒரு 100 மைல் ஸ்பீடில் தண்ணி அடிச்சுக்கிட்டு போகும். அந்த இடத்துல நீங்கள் பயிரும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் பீகார்கிட்ட வரும்போது தாங்க அது கங்கை நதி வந்து பயிர் பச்சையெல்லாம் வர்றதுக்கு உருப்படியாக வர்றதுக்கு வந்து பீகார் வர அது நதி உருப்படியாக இல்லை, அவ்வளோ வேகம், பயிர் பண்ண முடியாது. அதே தான் ஸ்ரீரங்கப்பட்டினத்துல எல்லாம் காவிரி ஓடுது. ரெண்டு பக்கமும் பாறாங்கல்லாம் இருக்குது. நீங்கள் பயிர் பண்ண முடியாது, இது பண்ண இப்போ மின்சாரம் எடுக்க முடியாது. ஆத்திரம் பிடிச்ச தண்ணியை அடக்கி வச்சுக்கலாம் முடியும், அதை தண்ணியை என்ன பண்ண முடியும்?
இப்போ வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேலுமுருகன் ஒன்று சொல்றாரு, அதாவது சமஸ்கிருதமா தமிழா ரெண்டுல எது எதிர்ப்பீங்கன்னு கேட்டீங்கன்னா கன்னடர்கள் வந்து தமிழை தான் எதிர்ப்பாங்க, சமஸ்கிருதத்தை அரவணைச்சுப்பாங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், அது ஏன்னா நாம டாமினேட் பண்ணுறோம். சமஸ்கிருதத்தை யார் எவன் வந்து சொந்த மொழின்றான்.
ஓகே, புரியுது.
ஒரு ஒரு நீங்கள் ஒரு மொழிவாரி மாநிலம் இருக்குது. ஆந்திராவில் தெலுங்கு பேசுகிறான், தெலுங்கு பேசுகிறவனுக்கு ஆந்திரா, கன்னடம் பேசுகிறவனுக்கு கர்நாடகா, மலையாளம் பேசுகிறவனுக்கு கேரளா, சமஸ்கிருதம் பேசுகிறவனு ஒரு மாநிலம் இருக்குதா? அப்படி ஒரு மாநிலம், அப்படி ஒரு மொழியே கிடையாது. அதனால ஆபத்து இல்லை. அதனால தான் எடுத்துக்கிறேன். புலிகேசி காலத்தில் தான் கன்னடம் பெருசாக வருது. அப்போ தான் அவங்க பேச, அப்போ தான் அந்த மொழி உருவாகுது. அதுக்கு பிறகு தான் தெலுங்கு வருது. கடைசியாக உருவானது வந்து மலையாளம். துளுவும் கொங்கணியும் வந்து பேசப்படுகிறதே தவிர எழுத்துக்கள் கிடையாது. வார்த்தைகள் எழுத்துக்கள் இல்லாத மொழி அது ரெண்டும் பேச்சு மொழிகள் தான். அதனால் இதெல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பல ஒற்றுமைகள் இருக்குது. இலக்கண வாரியாகவும் இதாக எல்லாத்துலேயுமே இருக்கு. மலையாளிகள் அதை ஏற்றுக்கிறாங்க, நாங்கள் தமிழ் தான் அப்படின்றாங்க. அவங்களுடைய இலக்கியத்தில் வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலைலாம் அவங்க சங்க இலக்கியமெல்லாம் மலையாளி இலக்கியமாக தான் கருதுறாங்க. இவங்களும் அதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. அது அவங்களுக்கு அது சில இதை இந்த பெங்களூர்ல நம்ம பண்ற டாமினேஷன்ல தாங்க அவங்களுக்கு வந்த கோபம். பெங்களூர்ல தமிழ் முழுக்க முழுக்க தமிழர் ஆதிக்கம் தானே, அதில் வந்த கோபம் தானே. மைசூரை கேபிட்டலாக பார்த்தாங்க, மைசூர் டெவலப் ஆகும். மகாராஜா இருக்கிறவங்களும் அந்த ஊரில் எதுவும் பண்ணக்கூடாது. ஸோ பெங்களூர் கேபிட்டல் பூரா இவங்க ஆக்குபை பண்ணுறாங்கிறதுல வந்த இதுதான் இந்த கன்னட இது. ரெண்டாவது கன்னட இந்த தமிழ் படங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு, ராஜ்குமார் படங்கள் ஓட மாட்டேங்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் மகனுங்கெல்லாம் உண்மையை சொன்னா ராஜ்குமார் மகனுங்க இந்த தெருவில் தான் படித்தாங்க, ரெண்டு பேரும் இங்கே தான் இருந்தாங்க. இப்போ இந்த பள்ளிக்கூடத்தில் தான் படித்தாங்க. அவங்க வீடு அது இருந்து அடுத்த வீடு வந்து சரஸ்வதி வீடு எல்லாம் படித்து அவங்க தான் இங்கே தான் இருந்தாங்க, அடுத்த தெரு தான்.
ராஜ்குமார் பையன்லாம் கமலுக்கு ஆதரவு சொல்லியிருக்காரு.
ஆ
ராஜ்குமார் பையன்லாம் இப்ப கமலுக்கு ஆதரவா தான் இருக்காரு.
யார் யார்?
கமலுக்கு ஆதரவா குரல் கொடுக்குறாரு ராஜ்குமார் பையன்.
ராஜ்குமார் பையன். அவங்க இன்னைக்கு மாறிட்டாங்க. ஏதோ ஒரு படத்தில் என்ன படம், மில்லர், கேப்டன் மில்லருங்கிற படத்தில் அவர் தானே வர்றாரு, தனுஷோடு அவர் தான் வந்து ஆக்ட் பண்ணுறாரு. நல்லா அழகாக தமிழ் பேசுவார். வீரப்ப வந்து ராஜ்குமாரை கடத்திக்கிட்டு போனபோது அது அவங்க ராஜ்குமார் மிஸ்ஸஸ் சொன்னாங்களே, என் பசங்க பூரா தமிழ்நாட்டில் தான் படித்தாங்க, அவனுக்கு தமிழ் தான் தெரியும், கன்னடம் கூட தெரியாது. அது மாதிரி ராஜ்குமார் ஒரு அருமையான தமிழ் பேசுவார், தெரியுமில்ல உங்களுக்கு. அவருக்கு உடம்பு சரியில்லாத போது மயோட்டா ஹாஸ்பிட்டலில் தான் வந்து உடம்பு வைத்தியம் பண்ணிக்கிட்டார். அது மாதிரி அவர் இன்னும் சொல்ல போனால் சேலத்தோட பார்டர் இருக்கு, சங்ககிரி பக்கத்தில் தான் அவர் சொந்த ஊர். அங்கேருந்து தான் கர்நாடகா அவர் போனார். அங்கே தான் நாடகத்தெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அங்கே தான் போனார். அவர் அறிமுகப்படுத்துறது ஏவிஎம் தான் அறிமுகப்படுத்தினார், வேடர கண்ணப்பா. இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் ஒரு காலம். அதெல்லாம் இப்போ நான் நீங்கள் சொன்ன மாதிரி திராவிடங்கிறத பேசுறது நாம தான் பேசிக்கிட்டோம், வேற எந்த மாநிலத்தில் அது இல்லை. அது உண்மை, அது உண்மை. என்டிஆர் இருந்தார், திராவிடியன் யூனிவர்சிட்டின்னு வச்சார். அவர் திராவிட இயக்க இதை வந்து பெருசு பண்ணார். அதனால் ஆந்திராவில் கொஞ்சம் திராவிடியன் ஃபீலிங் உண்டு. அதனோட இவ்வளோ சொல்கிறீங்க, மல்லிகார்ஜுன கார்கே ஒரு கன்னடக்காரர் தான். அசம்பிளியில் என்ன சொன்னார்? I am a Dravidian, sons of the soil அப்படின்னார். அதெல்லாம் இருக்கு.
நன்றி சார், நன்றி.